கிட்ட போன தடவை நீங்கள் வந்திருக்கும் போது வந்துட்டு போனேன். அதிலேருந்து விடாமல் மைத்ரு முகூர்த்தம் ஒரு தடவை கூட நான் மிஸ் பண்ணாமல் பண்ணிகிட்ருக்கேன். அதில் நான் 5 கோடி ரூபாய் கடன் அடைச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
வாழ்க.
அது வந்து எனக்கு ஒரு பெரிய உங்களால் தான் அது முடிஞ்சுது. கண்டிப்பாக முடிஞ்சுது.
சந்தோஷம். வாழ்க வாழ்க. நன்றி நன்றி நன்றி.
ம்.
பணம் எல்லாத்துக்குமே தேவை, அதற்காகத்தான் ஓடுறோம். ஆனால் அந்த பணம் என்பது நம்ம மனதை வைத்து நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ வேணாலும் கொண்டு வர முடியும் அப்படிங்கிற சீக்கிரட்டை நீங்கள் கற்றுக்கங்க. நான் கடந்த 10 வருஷமாக பணம் என்கின்ற ஒரு விஷயம் உழைப்பின் மூலமாக தான் வருது. ஆனால் உழைப்பின் மூலமாக வந்தாலும் நம்மளோட மைண்ட் செட்டை வச்சு அந்த பணத்தை நம்ம வாழ்க்கையில் அபரிதமாக கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத ஒரு ரிசர்ச் பண்ணி ஒரு சயின்டிஃபிக்கல் ஃபார்முலா மாதிரி உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு தான் தன்னை உணரும் பயிற்சி Panavalakalai. இந்த பயிற்சி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு ஊரில் நடக்குதுங்க. இந்த பயிற்சியில் நீங்கள் ஏன் கலந்துக்கணும் அப்படின்னா, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், வசதி வாய்ப்புகளோட இருக்கணும், ஐஸ்வர்யத்தோடு இருக்கணும் அப்படின்னா நமக்கு பணம் வேணும். ஆனால் அந்த பணம் என்பது நம்ம மனதில் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துது, அதுக்கு தகுந்த மாதிரியான மாற்றத்தை நம்ம எப்படி ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதையும், பணத்துக்கும் மனதுக்கும் இருக்கக்கூடிய ஃப்ரீக்வன்சியை எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த பயிற்சியில் சொல்லித்தரேன். பல நபர்களோட வாழ்க்கையில மாற்றம் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. உங்களுக்கும் கிடைக்க வரக்கூடிய பயிற்சியில கலந்துக்கங்க. வாழ்க.
பண்ணியிருக்கேன். அந்த பூஜை டைமுக்கு பூஜை பண்ணியிருக்கேன். லாஸ்ட் டைம் ஜிஆர்டியில் நகை வாங்கினேன். அதில் ஒரு லக்கி கூப்பனில் கார் வின் பண்ணியிருக்கேன்.
சூப்பர். ஆமா, நான் தகவல் கொடுத்துறேன். வந்துருச்சு வந்துருச்சு. சந்தோஷம்.
டைம் அட்டன் பண்ணுறேன்.
வாழ்க.
இதுக்கு முன்னாடி வந்து இந்த குங்குமம், அந்த ஏர்சிங்கி அதெல்லாம் வாங்கியிருக்கேன், பர்ஸு அதெல்லாம் வாங்கியிருக்கேன். அப்போ அந்த ஏர்சிங்கி மூலிகை வாங்கும்போது என் கம்பெனியில் வந்து எனக்கு வந்து டி கிரேட் போடுறதுக்காக பண்ணியிருந்தாங்க. அந்த ஏர்சிங்கி மூலிகை வாங்கின உடனே ஏ கிரேட் போட்டு இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் போன மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி அவார்டுன்னு சொல்லிட்டு ஒரு 45,000 பேர்த்துக்கு என்னை மட்டும் செலக்ட் பண்ணியிருக்காங்க.
Super super. சூப்பர்ண்ணா.
பார்த்தீங்கன்னா இது 5வது கிளாஸாக அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். இது கடன் அதிகமாகி கடன் கட்ட முடியாமல் இருந்த நிலமையில விழுப்புரத்தில் முதல் கிளாஸ் அட்டன் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கிளாஸ் அட்டன் பண்ணி வந்து நகையெல்லாம் விற்கணுன்னுட்டு பேங்க்கில் இருந்த நகையை எடுக்கிறதுக்கு போனேன். அதாவது முத்தூட் ஃபைனான்ஸ் மூலமாக போகும்போது பேங்க் மேனேஜரே கூப்பிட்டு, எதுக்காக இந்த ஃபைனான்ஸ் மூலம் நீங்கள் போய் நகையை விற்கிறீங்க, உங்களுக்கு இன்னும் லாஸ் தான் ஆகும் அப்படின்னாங்க. சரி, அப்ரைசர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சீனியர் மேனேஜர் வந்தாங்க. அவரை உள்ளே வர சொல்லுங்க அவரைன்னாங்க. அவர் கேபின்குள்ளே போய் என்னோடய பேன் கார்டு இதெல்லாம் வாங்கி பார்த்துட்டு, இவ்வளோ கடன் நீங்கள் எப்படி வாங்குனீங்கன்னா எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னேன். அதுக்கு வந்து இப்போது ஹவுசிங் லோன் ஏன் நீங்கள் டாப்அப் போகலன்னாங்க. ஸ்டேட் பேங்க் பொறுத்த வரைக்கும் அவன் டாப்அப் கொடுக்க மாட்டான் அவ்வளோ சீக்கிரம், அதனால கொடுக்கல அப்படின்னு. நீங்கள் லோனை டேக் ஓவர் பண்ணி இங்கே வாங்க, நான் உங்களுக்கு டாப்அப் பண்ணி எல்லா கடனையும் தீர்த்து விட்றேன், எல்லாம் ஹோம் லோனாகவே பண்ணிடுறேன் அப்படின்னாங்க. அப்போவும் ஸ்டேட் பேங்க்கில் பெண்டிங்கில் வச்சுருந்த அப்ளிகேஷனு இந்த மாதிரி லோனை நான் டேக் ஓவர் பண்ணுறேன்னு போனதும் அவன் நானே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 15 லட்ச ரூபாய் இமிடியேட்டாக இது பண்ணி, பணமாக தரமாட்டேன், நீ யார் யாருக்கு பணம் வாங்கியிருக்கியோ எல்லாத்தையும் லிஸ்ட்டை கூட நானே கட்டிடுறேன்னா என்னையே உட்கார வச்சு 15 லட்சத்தையும் கொடுத்துட்டான்.
பாக்கி மொத்தம் 48 லட்சத்தில் 15 லட்சம் போச்சு, பாக்கி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் குருஜி சொன்னது என்னால் அத்தனையும் கண்டினியூவாக பண்ண முடியாது. ஒரு சிலது கண்டிப்பாக பண்ணிட்டு வந்துட்டே இருந்தேன். போன மாதத்தில் வந்து நகைக்கடன் மீட்டுட்டேன். 6 லட்ச ரூபாய் நகைக்கடன், 7 வருஷமாக இருந்த நகைக்கடனை மீட்டு எடுத்தாச்சு. இன்னும் பாக்கி இருக்கிற கடனையும் நான் கூடிய சீக்கிரம் இந்த வருஷத்துக்குள்ளேயே அடைச்சிடுவேன்னு நினைக்கிறேன். குருஜி அருளாலையும் பிரபஞ்ச சக்தி அருளாலையும் முடியும்னு நினைக்கிறேன். ஓகே, கூடிய வரையில் முடிச்சிடுவேன்.
நன்றி.
குருஜி யூடியூப்லேயும் இதுலேயும் நிறையா பார்த்துட்டே தான் இருப்பேன். இதனாலே வீட்டில் ஒய்ஃபு உங்களுக்கு இந்த குருஜிக்கு என்னன்னு தெரியல, எப்படி பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே. See, someway we are attracted and we are connected also. The best part is ஒரு 2 lakhs of amount எனக்கு வேணும்னு நான் அப்போ யூடியூப்பை அப்போ தான் பார்த்துட்டு ஆஃபீஸ்லேருந்து கிளம்புறதுக்கான குருஜியோட அல்சூரில் யாகம் வளர்க்குறாங்க. அந்த யாகத்துக்கு போகிறேன். ஆனால் ஒய்ஃப் சொல்கிறாங்க, நீங்கள் பேங்க்கில் போய் அதை லோனுக்கு அப்புறம் நான் அதை அப்புறம் பார்க்குறேன், இன்னொரு வேலை இருக்குன்ட்டு சொல்லலை. ஏன்னா தெரியும் யூடியூப்லேயே இவ்வளோ பார்க்குறாரு, நேராக போனால் எவ்வளோ நேரமாக. So I went there. Then went I யாகத்தில் attend பண்ணேன். You can't believe the company itself given a bonus of 2 lakhs for me. யாகம் முடிஞ்சிட்டு நான் அவன் மொபைலில் மெசேஜ் வருது, you got a bonus for 2 lakhs. So அப்போ இருந்து என்ன ஆயிடுச்சுன்னா, நான் அது குருஜியை பற்றி நான் அவர்கிட்ட நேராக கூட பேசினதில்லை. But I was connected, I was really really connected. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லா நன்றிகள் கோடி. அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன இந்த மந்திரம், அதாவது அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதியும், குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை. இது என்ன ஆயிடுச்சுன்னா, it become a part of my life. அதோட என்ன ஆயிடுச்சுன்னா, என் சின்ன பையன், he is when he was 2-3 years first start பண்ணப்ப இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல அவனும் ஸ்டார்ட் பண்ணிட்டான். இப்போ அவன் என்னோட எங்கேயா ட்ராவல் பண்ணா, அப்பா இது சொல்ல மறந்துட்டீங்க சொல்லுங்க. So it was very very, I was really happy and very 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 thanks Guruji.
சந்தோஷம். வாழ்க.
இவங்களுடைய அந்த இது நிறைய பேர் கனெக்ட் ஆகணும். நான் spiritual, but my wife is not spiritual. ஆனால் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன், யாரையும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, ஸ்பிரிச்சுவல்லையும் சரி நம்பிக்கைலையும் சரி. ரொம்ப ரொம்ப thanks Guruji.